இப்போ சோறு கண்டால் சொர்க்கம் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். இது வந்து சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறாங்கல்ல, அது வந்து எதுக்காக பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, எப்போ பண்ணுறாங்க அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். சிவன் வந்து நம்ம எல்லா ஜீவன்களுக்கும் படி அளக்கிறவர். அவரால் தான் உலகமே இயங்குது. எல்லா மக்களுக்கும் அதை படி அளக்கிறாரு. அதைத்தான் சாப்பிட்றதுக்காக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அது நன்றி நன்றி செலுத்தணுங்கிறதுக்காக அவருக்காக அன்னாபிஷேகம், அந்த அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அது எப்போன்னு சொன்னால், நம்ம சந்திரன் இருக்கிறார்ல, நிலா, அவர் வந்து சந்திரன் வந்து ரொம்ப அழகானவர். நம்ம சூரியன் வந்து எவ்வளோ எரிப்பாறை கிட்ட போனால் சந்திரன் நம்மளை குளிர்விப்பார், மகிழ்விப்பார். அவருக்கு இந்த தட்சனுங்கிற ராஜா 27 பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. ஏன்னா அவ்வளோ பேரும் அங்கே சந்திரனை விரும்புகிறாங்க, அதில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு தட்சன். ஆனால் கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா சந்திரன் என்ன பண்ணுறாரு, அவர் ரோகிணிங்கிற பெண்ணிட்ட மட்டும்தான் ரொம்ப பாசமாக இருக்கிறாரு, பிரியமாக இருக்கிறாரு. இது மற்ற மனைவிகளுக்கெல்லாம் கவலையாக இருக்கு. அவங்க அப்பாட்ட போய் குறை சொல்கிறாங்கப்பா, இந்த மாதிரி அவருக்கு எங்களை வந்து கொஞ்சம் கூட ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேங்கிறாரு, எங்கள்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, எப்பவும் ரோகிணி கூடயே தான் இருக்கிறாரு, ரோகிணியை தான் நல்லா கவனிக்கிறாரு, அவர் அன்புகளெல்லாம் கிடைக்கிறப்பான்னு எல்லா பொண்ணுன்னு அழுகுறாங்க போய். 27 நட்சத்திரம் தான் அவருடைய 27 மகள், அஸ்வதி, பரணி, ரோஹிணின்னு இருக்குல்ல, அதில் 27 நட்சத்திரம் ஒரு பெண்கள். அதில் ரோஹிணி நட்சத்திரம் தான் சந்திரனுக்கு பிடிச்சமான நட்சத்திரம். அதனால அவர் எப்பவும் அவர்கிட்ட தான் பேசுறது, அவர்கிட்ட தங்குறது. அது எல்லாம் மற்ற மனைவிகளும் ரொம்ப கவலைப்பட்டு அவங்க அப்பாட்ட போய் அழுகுதோன்னு அவர் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. ஏன் நீங்கள் மற்ற மனைவி என்னோட ஆசைப்பட்டு தானே என் மாலை கொடுத்தேன், நீங்களும் விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க, ஏன் இப்போ அலட்சியப்படுத்துறீங்க பிள்ளைகளை அப்படிங்கிறப்ப அவர் அது அப்போ அதுக்கு பதில் சொல்லாமல் எப்பவும் போல ரோஹிணி கிட்டே பிரியமாக இருக்கிறாரு. உடனே அவர் என்ன தட்சன் என்ன பண்ணிட்டாரு, உனக்கு அழகு இருக்கிற திமிரு தானே இருக்கிற, உன் அழகை பார்த்தா என் பெண்கள்லாம் உன்னை ஆசைப்பட்டாங்க, உன் அழகு மறைஞ்சு போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துருவாரு. சாபம் கொடுத்தோன்னா அவருடைய அழகு அப்படியே ஒன்று ஒன்றா குறைஞ்சி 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 அவர் கருப்பு நிறம் கொடுத்து ஒழுங்கா ஒரு மாதிரி கை காலெல்லாம் செயலிழந்து ஒரு மாதிரி போகிறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் சரியாக 15 நாள் ரொம்ப உடனே அவருக்கே அவரை பார்க்க அசிங்கமாக போயிடுது. யாரும் அவரை பார்த்து ஐயோ என்ன இப்படி ஆகிட்டானே, என்ன இப்படி ஆகிட்டாருன்னு சொல்கிற மாதிரி ஆகிடணுன்னு சிவபெருமான்கிட்ட போய் அழுகுறாரு. என்ன வந்து இந்த மாதிரி ஆக்கி தட்சன் என்ன இந்த மாதிரி சாபம் கொடுத்து ஆக்கிட்டான், எனக்கு நீங்கள் தான் கதி, எனக்கு நீங்கள் தான் மோட்சம், ஏதாவது வழி பண்ணணும்னு சொல்லி அவர் காலடியில் விழுந்து அழுத உடனே சிவன் என்ன பண்ணாரப்பா, அவன் குறைஞ்சி குறைஞ்சி அந்த பிறை அளவுக்கு வந்துட்டார் சந்திரன். உடனே அவர் தன் அந்த அவர் கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த அந்த மூன்றாம் பிறை மாதிரி பிறை இருக்கும்ல, அந்த பிறையை எடுத்து தன் தலையில் வச்சுக்கிறாரு. இதிலிருந்து நீ மூணாம் நாளையில் மறைஞ்சு போயிடுவ, ஆனால் ஒன்று ஏன்னா சாபத்தை வந்து மாற்ற முடியாது, ஆனால் உன்னை புதுப்பிக்கிறேன். அதுக்கப்புறம் நீ வளர்ந்து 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 15ஆம் நாள், 15ஆம் நாள் சரியாக 30 முழு நிலவாக வந்துடுவ, முழு சந்திரனாக வந்துடுவ. ஆனால் அவங்க மாமனார்கிட்ட சாபம் திருப்பி குறைவ. ஆனால் என்னுடைய ஆதரவு வரவு வரத்தால் நீ முழுமை பெற்றுடுவ அதுன்னு சொல்லி அது வரம் கொடுத்த நாள் இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த வரம் கொடுக்குறாரு. அப்போ அந்த பௌர்ணமி அன்னைக்கு முழு அழகோட அந்த முழு உருவத்தை வந்துடுறாரு சந்திரன். அதை வந்து அப்புறம் அவருக்கு சிவன் இவ்வளோ நமக்கு செஞ்சார்ல, அவர் நன்றி செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அவர் படியளந்த அவருக்கு நம்ம ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக சந்திரனுக்கு உரியது நெல், பச்சரிசி. அந்த பச்சரிசியால் பொங்கி பொங்கி அந்த சிவலிங்கத்துக்கே அபிஷேகம் பண்ணுவார். அந்த அபிஷேகம் பண்ணக்குள்ள அந்த அந்த நேரம் எல்லாரும் வந்து அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு நல்ல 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 கதி கிடைக்கும், நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க, சுபிட்சமாக இருப்பாங்கங்கிறதுக்காக அந்த எல்லா மக்களும் வருவாங்க, அதை வாங்கி சாப்பிடுவாங்க. அது வருஷம் வருஷம் அந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அந்த சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும். அது வந்து அதை பார்க்குறவங்களுக்கே சொர்க்கம் கிடைக்குமா. அதான் சோறு கண்டால் சொர்க்கம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் அந்த சோறு கொடுத்த சிவபெருமானுக்கு நன்றியாக எல்லா சிவன் கோயிலையும் இப்போ அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க. நிறைய வெறும் பச்சரிசியை போட்டு நெய்யை ஊற்றி கிளறி முழுக்க அபிஷேகம் பண்ணுவாங்க. பூஜை முடிஞ்சோடனே அதை மக்களுக்கு கொடுத்துட்டு மிச்சத்தெல்லாம் குளம் ஆறுல கொட்டுவாங்க. ஏன்னா அங்குள்ள மீன்கள் ஜீவராசிகள் சாப்பிட்டுக்கிறதுக்காக அதை கொட்டுவாங்க. இதுதான் அன்னாபிஷேகத்துடைய கதை.